சரோசா, இப்போ எப்படி இருக்கு?
இல்லைங்க, இன்னமும் தலை சுத்திக்கிட்டு தான் கிடக்கு.
ஐயோ கடவுளே, நம்ம வீட்டுக்கு மட்டும் ஏன்னா ஒன்றும் இல்லைனா ஒன்று ஒன்றும் இல்லைனா வந்துக்கிட்டே இருக்குன்னு தெரியலப்போ.
எல்லாம் கண்ணுப்பட்ட மாதிரி ஆகி போயிருச்சுங்க. எம்பிட்டு சந்தோஷமா இருந்தோம். ஒருத்தர் மேல ஒருத்தர் அம்பிட்டு பிரியமாவும் கலகல கலன்னு இருப்போம். பார்க்குறவங்க எல்லாருமே உங்க வீட்டில் மட்டும் எப்படிதான் இப்படி சிரிப்பு சத்தம் வருதுன்னே தெரியலன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அழுக சத்தத்தை தவிர வேற எதுவுமே வர மாட்டேங்குதுங்க.
சரி விடு, ஏதோ நம்ம நேரம் பொல்லாப்ப இருக்கு. எல்லாருக்கும் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருந்துட முடியுமா? நல்ல நேரம் வரும்போது அனுபவிச்சுக்கணும், கெட்ட நேரம் வரும்போது அதை தாங்கிக்கிட்டு தானே போகணும். எனக்கெல்லாம் நீ அங்கே மயங்கி கடந்ததை பார்த்த உடனே என் உடம்புல உயிர் இல்லை. ஐயோன்னு என்னை ஓடி வந்து உனக்கு ஏதோ ஆகி போச்சோன்னு நினச்சி துடிச்சு போயிட்டு, உனக்கு ஏதாவது மட்டும் ஆயிருந்துச்சுன்னு வச்சுக்க, நானும் உசுரோட இருந்திருக்க மாட்டேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் பேசாதீங்க, கம்முன்னு போங்க.
டாக்டர்கிட்ட போய் உன் உடம்பு முழுக்க செக் பண்ணிடுவோம், சரியா?
அட அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, எதுக்கு தேவையில்லாத வெட்டி செலவு. தலை சுத்துதுன்னு மட்டும் ஒரு மாத்திரையை வாங்கிட்டு வரும், ஊசியை போட்டு.
அட கம்முன்னு இரு. ஆள் இல்லாத நேரத்தில் உனக்கு ஏதாவது ஒன்றுனா என்ன பண்ணுறது? இன்னைக்கு ஏதோ நான் வந்ததுனால போச்சு. இல்லை தூரத்தில் எங்கிட்டு வேலைக்கு போகிற நேரத்தில் நீ மயங்கி கீங்கி விழுந்து, ஏதோ அடுப்படியில் சமைக்கும் போது மயங்கி விழுந்து ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்றுனா என்ன பண்ணுறது? ஐயோ கடவுளே, நினச்சி கூட பார்க்க முடியலப்பா.
சரி சரி, ஒன்றும் இல்லை, எதை பற்றி யோசிக்காதீங்க, சரியா?
ம். சரி, இவர்கிட்டயாவது வேலைக்கு கேட்டு பார்ப்போம். அண்ணே அண்ணே. என்னப்பா? அண்ணே, எதுவும் வேலை இருக்கானே? வேலையா? இருக்கு. நீ எந்த ஊரு? நான் இங்கே தானே, நந்தம் பக்கத்தில் கோசு குறிச்சி. அப்படியா? அங்க யார் வீட்டு பையன்? சுப்பையா விஜயலட்சுமியோட பையன். அவங்க தவறிட்டாங்க. அதுக்கப்புறம் என் பெரியப்பா வீட்டில் தான் இருந்தேன். லிங்கம் என் பெரியப்பா, தங்கம் என் பெரியம்மா பேர். கேள்விப்பட்ட பேராக தான் இருக்கு. எந்த இடத்துல இருக்கு வீடு? பெரியப்பா வீட்டில் இருந்தோனே, இந்த மொதல் தெருவில் மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்க வீடு, அந்த சைடில் இருந்தோம். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு தோட்டத்தில் ஒரு குடிசை போட்டு இப்போ அங்கே தானே இருக்கோம். ஓ சரி. சாமினா இந்த மாட்டு சந்தைக்கெல்லாம் வருவாரு, அப்படியா? அவரா? ஆ ஆமாங்கண்ணே, அதான் என் மச்சான், என் தங்கச்சியை தான் கட்டி கொடுத்துருக்கோம். அட சாமியோட மச்சானா? சரிப்பா சரிப்பா. சாமி நாங்கெல்லாம் ஒன்னா படிச்சவங்க தான் ரெண்டாப்பு வரைக்கும். ஓ சரிங்கண்ணா. நான் வந்ததுனோனே ஏன் அப்படி கேள்வி கேட்டேன்னா தப்பாக நினச்சிக்காதப்பா. இப்போ நம்ம தொழில் நடத்துகிறோம், நம்மள ஒருத்தரை நம்பி கடையில் விட்றோன்னு வச்சுக்கோவே, நம்ம வெளியே எங்கிட்டும் போனால் காசு பணமெல்லாம் பத்திரமா இருக்கணும். நம்ம பாட்டுக்கு விட்டுவிட்டோம்னு வச்சுக்கோவே, அதுக்கப்புறம் அவங்க பாட்டுக்கு எடுத்துகிட்டு ஓடிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் ஒரு சேஃப்டிக்கு தான் கேட்டேன், நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத. இல்லைங்கண்ணா, யார் வேலை கொடுத்தாலும் இதெல்லாம் கேட்கத்தானே செய்வாங்க. என்ன வேலையெல்லாம் தெரியும்? இத்தனை நாள் வரைக்கும் காட்டு வேலை எல்லாமே பார்த்துட்டு இருந்தேனே. இப்போ பெயிண்ட் அடிக்கிறதுக்கு போனேன், அங்கே கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சுன்னாங்க. அதான் எங்கிட்ட ஏதாவது வேலை கேட்டு வருவோன்ட்டு வந்தேன். நம்ம கடையில் பெருசாலாம் வேலை இருக்காதியா, இரும்பு அடிக்கணும், அதுதான் வேலை. அது செய்வியா? ஆ அதெல்லாம் செஞ்சிருவேங்கண்ணே. சரிப்பா, நானும் சின்ன கடை தான் வச்சுருக்கேன், பெரிய வருமானமெல்லாம் இல்லை. அதுவும் இந்த மாதம்னா ரொம்ப டல்லாக கிடக்குது. அதனால இப்போ 500 ரூபா தருவேன். அதுக்கப்புறம் போக போக ஏற்றி போட்டு தரேன். சரியா? ஆ சரிங்கண்ணே, இது கொடுத்தாலே போதுங்கண்ணே. ம் சரியா. உள்ளே அங்கே சட்டை பேண்டெல்லாம் இருக்கும், வேணும்னா எடுத்து போடு. இல்லையா சட்டையை கழட்டி வச்சுட்டு வா. இதை எடுத்து இதில் அடிக்க வேண்டியது இருக்குது, வேலையை பார்ப்போம். ஆ சரிங்கண்ணே. சரி, நம்ம சாமிக்கு தெரிஞ்ச பையன் போது அப்புறம் என்ன கவலை?
இனிமே செத்தா கூட இவ வீட்டுக்கு நான் வரமாட்டேன்ப்பா. ஐயோ சாமி, என்ன பேச்சு பேசுற? ஆதியில வந்த பெத்தவங்க முக்கியம் இல்லையாமா, பாதியில வந்த புருஷன் குடும்பம் தான் முக்கியம்னு என்ன பேச்சு பேசுறா பாத்தீங்களா?
உள்ள பேசுனதுல என்ன தப்பு இருக்குது? நீ அந்த மாதிரி தானே அங்க வந்ததுல இருந்து நடந்துகிட்ட. ஆ?
என்ன குறை சொல்லினா உங்களுக்கு தூக்கம் வராது பாத்துக்கோங்க.
இங்க பாரு, நம்ம அடுத்தவங்களுக்கு என்ன பண்றோமோ அதுதான் நாளைக்கு நம்ம தலையோட வந்து விடியும். சரியா? ஒழுங்கா இரு. நம்ம பிள்ளைக்கு அதை இதுன்னு சொல்லி கொடுக்குற, அதே மாதிரி நம்ம மருமகளுக்கு அவங்க அம்மா அதை இதுன்னு சொல்லி கொடுத்தா நமக்கு எப்படியோ அந்த மாதிரி தானே. புள்ள சரியா தானே கேக்குறா?
அவங்க என்னமோ செஞ்சு மாற அடிச்சிட்டாங்க, இதுல நீங்க வேற.
ஆமா, நம்ம மட்டும் நம்ம பிள்ளைக்கு என்னத்தை செஞ்சுட்டோம்? நீ ஏன் சொல்லு பாப்போம், என்னத்தை செஞ்சோம்? ஒரு சின்ன குண்டுமணியாவது எடுத்து போட்டிருப்போம். பிள்ளைக்கு தாலி பிரிச்சு கோக்கணும்னு சொல்லி தான் அந்த ஒரு பவுன் செயினை எடுத்துட்டு வான்னு எடுத்து வச்சா, அதையும் எடுத்து உள்ள வச்சுட்டு வரீன்னா அப்புறம் உனக்கு எம்புட்டு திமிரு.
ம் ம்
அப்படியா இருந்தாலும் அவ இத்தனை வருஷம் நம்ம குடும்பத்துக்காக காட்டுல இலை எடுத்து அது இதுன்னு ஏகப்பட்ட வேலை செஞ்சு சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்தா. மற்ற பிள்ளைங்க மாதிரியா மேக்கப்பு பண்ணிக்கிட்டு அங்க இங்கன்னு போய்கிட்டு பெத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்காமலாம் இருந்தாளா? அப்பயும் பொறுப்பாதான் இருந்தா நம்ம புள்ள, இப்பயும் பொறுப்பா தான் இருக்கா.
ஊர்ல
பாக்குறவங்க எல்லாமே உங்க புள்ள மாதிரி ஒரு புள்ளைய நாங்க இங்க பார்த்ததே இல்லைங்க, நல்ல புள்ளைய வளர்த்துருக்கீங்கன்னு அம்புட்டு பெருமையா பேசுறாங்க உன்னையும் என்னையும். ஆனா நீ குடும்பத்துல குட்டி கலாட்டா பண்ணிக்கிட்டு திரியிற.
ம் நீங்க என்ன அடக்கலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராது.
ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, நம்ம பையன் கூட சுயநலவாதி, ஆனா நம்ம புள்ள அந்த மாதிரி கிடையாது. ஆனா மாப்பிள்ளை தங்கமான மனுஷன். நமக்கு ரெண்டு பேருமே சரி, மருமகளும் சரி மருமகனும் சரி, ரெண்டு பேரும் நமக்கு ரெண்டு பிள்ளைங்க மாதிரி.
உங்க மருமவளை நீங்க தான் மெச்சுக்கணும். வாயா அது அந்த கிளி கிளிப்பா.
யார்கிட்டயும் நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்கு. நம்ம நல்ல விதமா பேசுனா அவங்களும் நல்ல விதமா பேசுவாங்க.
உங்ககிட்ட பேசினா எனக்கு மண்டை வலியே வந்துரும் சாமி, என்னை ஆளை விடுங்க.
இவ்வளோ திருத்த முடியாதப்பா. எப்படியோ மாப்பிள்ளை தம்பி பரவாயில்ல, புள்ளைய நல்லா பாத்துக்கிறாரு. இப்படியே அவங்க சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். நான் என் சாகரத்துக்குள்ள என் பிள்ளைக்கும் மாப்பிள்ளைக்கும் எதையாவது ஒன்று செய்யணும். இவ எதுவும் செய்ய விட மாட்டா. என்ன பண்றதுனே எனக்கு ஒன்றும் புரியல. எதையும் செஞ்சுவிட்டு வந்தாலும் இவ பேசுற பேச்சுக்கு நமக்கு பைத்தியம் முடிச்சு ஓடிடுவோம். உடனே போய் சேர்ந்துடணும் போல இருக்கு, அப்படி பேசுவா.
என்ன பண்றது?
ஏன் மகா, அம்மா அப்பா என்ன சொல்லிட்டு போனாங்க?
அன்னைக்கு வளகாப்பு வைக்கும்போது வர சொல்லியிருக்காங்கக்கா, போயிட்டு வரணும்.
என்னதான் இருந்தாலும் அவங்க வளகாப்பு போடுறதுக்கு முன்னாடி சாப்பாடு ஆக்கி கொண்டு போய் போட்டுட்டு வரணும்ல, நாத்தனார் இல்ல நீ?
ஓ அப்படியா? ஏன் இதெல்லாம் தெரியாதா? என்னதான் இருந்தாலும் நாத்தனாரு முதல்ல கூட பிரச்சனை இல்லை, கல்யாணம் ஆகாம இருந்த, இப்போ கல்யாணம் ஆகி போச்சுல்ல, சாப்பாடு கட்டி எடுத்துட்டு போய் போட்டுட்டு வரணும். ஓ சரிங்கக்கா. அதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாகும்?
பெருசா என்னத்தம்மா செலவாகும், நம்ம வசதிக்கு ஏத்தாப்புல செய்வாங்க. ஒரு வாழைப்பழம், இந்த பூ பழம் எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு 3 தட்டு வச்சுக்க, அப்புறம் 5 வகை கட்டுச்சோறு எடுத்துக்க, அப்புறம் வளையல் கைக்கு போடுறதுக்கு, அப்புறம் ஒரு சேலை, ஒரு மாலை, இது இருந்தால் போதும், அது செஞ்சுவிட்டு வந்துடலாம்.
ஓ இவ்வளோ தேவைப்படுமா? இதுக்கெல்லாம் மொத்தமாக எவ்வளோங்க்கா ஆகும்?
உங்க ஊர் பக்கமா இருந்தா விலைவாசி எப்படின்னு தெரியலம்மா, நம்ம ஊர்ல விலையெல்லாம் கம்மி தான். வீட்டில் இங்க இருந்து ஆக்கி எடுத்துட்டு போனாலும் கெட்டு போயிடும். என்ன அந்த பூ பழம் அந்த இதெல்லாம் கூட விலை கம்மியா இங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா கூட அங்க போயிட்டு எல்லாம் ஆக்கி போட்டு வந்துருவீங்க.
ஓ சரிங்கக்கா. இங்கே இருக்க வரைக்கும் அண்ணி என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அவங்க என்னை நல்லா பார்த்துக்கிட்டதுனால தான் இன்னைக்கு இந்த பிள்ளைங்களுக்கு என்னால் பாசத்தை காட்ட முடியுது. சரி, அவர்கிட்ட சொல்லுவோம் சாப்பாடு கட்டி கொண்டு போய் போட்டுட்டு வரணும்னு சொல்லி.
அப்புறம் மகா, உனக்கு ஒரு கூத்து தெரியுமா?
கூத்தா? என்னதுக்கா?
அமுதாவோட புருஷன் சரியான காமெடி பண்ணிவிட்டா அப்படி.
ஏக்கா ஏக்கா நீ வேற காலை வாடுற, அப்படி என்னங்காச்சு?
அதை ஏன் கேக்குற? இங்க சந்தோஷ் சாப்பாடாக்கி உனக்கு குழம்பெல்லாம் வச்சு கொடுக்கறான்னு சொல்லிவிட்டா வீட்டுல. அதனால நம்ம ஆறுமுகத்துக்கு வீர வந்து காலையில சமைக்கிறேன்னு மொத்த மளிகை சாமானி அள்ளி கொட்டி பெரும் வேலை பார்த்து விட்டா அப்படியா.
அடா அதை தான் ஏன் கேட்குற? புளிய பார்த்து பூனை சூடு போட்ட கதையா என் கதை ஆகி போச்சு. ஐயோ, சோறாக்குறேன்ற பேர்ல அரிசியை போட்டு வித விதையாக வடிச்சிருந்தா கூட எதையாவது ஒன்று பண்ணி தின்றுக்கலாம். கூழுக்கின்ற மாதிரி கிண்டி அது கூழா இல்லை களியான்னு தெரியல. குழம்புக்கு ஏதோ ஒரு சொம்பு ரெண்டு சொம்பு தண்ணியை ஊற்றி கொதிக்க வைக்கலாம். இவன் ஒரு தண்ணியை எடுத்து ஊற்றி ஐயோ கடவுளே குழம்பு வைக்கிறாமா. இதுல வேற என்ன சொல்ற அப்படி, 10 வீட்டுக்கு போய் குழம்பு குடுடி உன் புருஷன் வச்சேன்னு சொல்லி அப்படின்றாரு. ஐயோ எனக்கு சிரிக்கிறதா அழுகிறதானே தெரியல, அந்த அளவுக்கு காமெடி ஆகி போயிருச்சு இன்னைக்கு என் வீட்டுல. ஐயோ ஐயோ.
அமுதா, இனிமே உன் புருஷனை சமைக்க சொல்லுவ?
ஐயோ அக்கா, செத்தாலும் இனிமே அந்த ஹாலு கிட்ட தண்ணி கேட்க மாட்டேங்க, அந்த அளவுக்கு பண்ணி போட்டாங்க.
சரிப்பா, கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் இருந்து அடி. கை வலிக்கும், உடம்பெல்லாம் வலிக்கும். இருக்கட்டும்ண்ணே, பரவாயில்ல, அப்படியே அடிச்சிருவேன். ஏப்பா கொஞ்ச நேரம் இருப்பா. இல்லைண்ணே பரவாயில்லண்ணே, வேலைன்னு வந்துட்டா சீக்கிரம் வேலையை முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் கூட கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கலாம். வேலையை வச்சுக்கிட்டு இருக்க முடியாதுல்லண்ணே. அதுக்குன்னு இப்படி மூச்சு வாங்க வாங்க வேலை செய்யணுமா? இரு இரு இரு, கொஞ்ச நேரம் பொறு. இருக்கட்டும்ண்ணே. ஏயா, வீட்டில் எத்தனை பேர்? ரெண்டு தங்கச்சி அப்புறம் நானுண்ணே. தங்கச்சிக்கு பெரியவளுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆனுச்சு, எனக்கு இப்போ தான் கல்யாணம் ஆனுச்சு. மனைவி ரொம்ப வசதியாக கொஞ்சம் வாழ்ந்த புள்ள. நம்ம ஒன்றும் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை இல்லைண்ணே. அதான் அவங்களையெல்லாம் நல்லபடியாக வாழ வைக்கணும். அதுக்கு தானே இப்படி கஷ்டமோ. தங்கச்சி வேற இப்போ தான் படிக்கிறா, அவளும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் இல்லைண்ணே, அதுக்கு தான். எப்பா உன் கஷ்டத்தெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கியா. இவ்வளோ கஷ்டப்படுற, கூடிய சீக்கிரத்தில் உனக்கு ஒரு நல்லது நடக்கும் பாரு. உங்கள் வாய் முகூர்த்தம் பழிக்கிட்டோன்னே.
பாருங்க பசங்களா, இன்னும் 2 நாள்ல உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு. ப்ரொஜெக்டரா அப்படின்னா? யாரும் பேசக்கூடாது, நான் பேசும்போது சொல்லியிருக்கேன்ல. லாஸ்ட் டெஸ்க் வந்தேன்னு வையி பிச்சு போடுவேன். சொல்லும்போது கவனிக்கணும், அப்புறம் சொல்றத கவனிக்காம விட்டுவிட்டு அப்புறம் அது இல்ல இது இல்லைன்னு சொல்லக்கூடாது. இங்க பாருங்க, 2 நாள் உங்களுக்கு டைமுமா. சார்ட் வாங்கிக்கோங்க. சார்ட்ல ஃபேமிலி ட்ரீ பண்ணணும். ஃபேமிலி டீயா அப்படின்னா? டீச்சர், இதுக்கு முன்னாடி சார்ட்ல பூ வரைஞ்சோமே, அதுவா டீச்சர்? சார்ட்ல பூ வரைஞ்சது இல்லடாமா. ஃபேமிலி ட்ரீனா என்னன்னா, இப்போ சார்ட்ல ஒரு மரம் மாதிரி வரைஞ்சிடணும். அதுல உங்க தாத்தா போட்டோ, ஓகேவா? அதுக்கப்புறம் அவங்களோட பசங்க போட்டோ, அவங்க ஒய்ஃப் போட்டோ, அவங்க 2 பேத்துக்கு பிறந்தவங்களோடது போட்டோ, அப்புறம் அவங்களுக்கு பிறந்தவங்க போட்டோ அப்படின்னு சொல்லி ஃபேமிலியா அவங்க எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க அத்தனை பேரையும் அந்த மரத்துல வரைஞ்சி ஒட்டி எடுத்துட்டு வரணும்.
சூப்பர், எங்க அம்மா செஞ்சு கொடுப்பாங்க.
ஏய், உங்க வீட்ல உங்க அம்மா கிட்ட சொல்லி செய்யக்கூடாது. உங்க அம்மா அப்பாவை பக்கத்துல வச்சுக்கிட்டு அவங்க சொல்ல சொல்ல நீங்க தான் ஒட்டணும், நீங்க தான் வரையணும், சரியா? ஐ சரி டீச்சர். கலர் கொடுக்கலாமா டீச்சர்? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன வேணாலும் கலர் கொடுக்கணும். ஆனா மரத்துக்கும் இலைக்கும் என்ன கலர் கொடுக்கணும்? மஞ்சள் கலரு. ஏய், மஞ்சள் கலர்ல எந்த ஊர்லடா மரம் இருந்துச்சு? ஐயோ ஐயோ, உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றதுனே தெரியலையே. டீச்சர், காபி கலர் மரத்துக்கு கொடுக்கணும். Super super super. இப்போ சொன்னது புரிஞ்சது தானே? 2 நாள் உங்களுக்கு டைம், அதுக்குள்ள இதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு வரணும். அப்படி வந்தா உங்களுக்கு நான் ஸ்டார் போடுவேன், 10க்கு 10 மார்க் போடுவேன். அப்படி இல்லைன்னா முட்டை போடுவேன், சரியா?
நான் தான் முதல்ல முடிச்சிட்டு வருவேன் டீச்சர்.
டீச்சர், நானா 2 நாள்னா இப்பயே முடிச்சிருவேன் டீச்சர். இப்பயே முடிச்சு உங்ககிட்ட கொடுத்துருவா? கொடுக்கலாம் கொடுக்கலாம். ஆனா இது உங்க குடும்பத்தோட எல்லாரும் உட்கார்ந்து தான் இதை செய்யணும், சரியா? ஓகே, பெல் அடிச்சிட்டாங்க. நீ எல்லாரும் பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போகணும். 2 நாள் இந்த ப்ராஜெக்ட்டை முடிச்சிட்டு வரணும், ஓகேவா?
Okay teacher.
சரிம்மா, எல்லாரும் பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க, ஓகேவா?
Okay teacher.
Okay, bye. ஏ, என்கிட்ட கலர் எல்லாம் இல்ல, அதுக்கு நான் என்ன பண்றது? காசு கொடுத்து கடையில வாங்குங்க. என்ன பண்றதுன்னா, நானே எங்க வீட்டுல காசு கொடுத்து கடையில தான் வாங்குவேன். இதுக்கெல்லாம் எவ்வளவு ஆகும்னு வேற தெரியலையே.
ஹே.
நான் முதல்ல போவேன். என்ன எல்லாரும் போயிட்டாங்க, இந்த பூமாரி என்ன பண்ணிட்டு இருக்கா? ஏ பூ, இந்த வரேன். என்ன இன்னைக்கு கிளாஸ் எப்படி போச்சு உனக்கு? சூப்பரா தான் போச்சு. ஆனா எனக்கு ப்ரொஜெக்ட் கொடுத்துருக்காங்க. ப்ரொஜெக்ட் கொடுத்துருக்காங்களா? அப்படின்னா அது ஏதோ என்னமோ சொன்னாங்க. அதுல வந்து எங்க குடும்பத்து போட்டோலாம் ஒட்டிட்டு வரணுமாமா. ஓ, ப்ராஜெக்டா? அந்த ப்ரொஜெக்ட் தான். அதுல என்ன ஃபேமிலி ட்ரீ சொன்னாங்களா? ஆமா, அதுதான் எல்லாம் பண்ணணும். நாங்க கலர்லாம் அடிக்கணுமாமா. என்கிட்ட கலர்லாம் எதுவுமே இல்லை. ஐயையோ, என்கிட்ட எதுவுமே இல்லையே. என்னோடது எல்லாமே பக்கத்தில் பசங்களுக்கு கொடுத்துட்டேனே. அதெல்லாம் கடையில் வாங்கினா எவ்வளோ செலவாகும்? அதுவா, இப்போ என்ன உனக்கு சார்ட்டு, ஸ்கேல் வேணும், அப்புறமேட்டுக்கு ஸ்கெட்ச் வேணும், க்ரையான்ஸு, வேற என்ன சொன்னாங்க? எல்லாரும் ஃபோட்டோலாம் வேணும்னாங்க. எப்படி பார்த்தாலும் கலரு அது இதுன்னு இந்த ஃபோட்டோஸு, இது ஒரு ஃபோட்டோனா நம்ம ஊரில் கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருந்தால் பிரச்சனை இல்லை. மொத்தமாக ஒரு 150க்குள்ளே ஆகும். ஐயோ, 150க்குள்ளே ஆகுமா? வா பார்த்துக்கலாம். ம் சரி, ஜாலியாக இருக்கும். நானும் இதெல்லாம் செஞ்சேன். எங்கள் வீட்டில் இன்னமும் அதை பத்திரமா எங்கள் அம்மா ஃபோட்டோ மாதிரி மாட்டி வச்சிருக்குது வீட்டில். ம்.
மா, டாக்டர் இருக்காங்களா?
ஆ, டாக்டர் இருக்காங்க சார், வாங்க. யாருக்கு சார், என்ன பண்ணுது?
மனைவி இன்னைக்கு வீட்டில் மயங்கி விழுந்துட்டாங்க. அதான் ரொம்ப தலை சுத்து இருக்குன்னாங்க. அதான் ஆஸ்பத்திரிக்கு வரலான்னு வந்தோம்.
அப்படிங்களா, சரி. மா வாங்கம்மா, வெயிட் பார்க்கணும்.
சரி போறியா?
ஆ சரிங்க.
நான் வரவா இல்லை நீ போய்க்கிறியா?
ஆ நான் போய்க்கிறேங்க.
ஐயோ, என்ன ஏதுன்னு வேற தெரியலையே.
உள்ள வாங்க. என்னம்மா ஒழுங்கா சாப்பிட்றீங்களா இல்லையா? 50 கிலோ தான் இருக்கீங்க. இந்த வயசுல 50 கிலோ இருந்தா எப்படி?
எங்கங்க ஒழுங்கா சாப்பிட்றதே இல்லை, வேலை வேலை வேலைன்னு.
வேலை எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி உடல்நிலையும் ரொம்ப முக்கியமா. நல்லா நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க, சரிங்களா? ஆ சரிங்கம்மா. உங்க பேருமா? சரோசா. வயசு? 47. சரிம்மா. பிளட் டெஸ்ட் எடுத்துக்கலாமா? ஏங்க தலை சுத்துக்கு எதுக்கு அதெல்லாம்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இங்கே பாரு, கம்முன்னு இரு சொல்லிவிட்டேன். ஏம்மா என்னென்ன டெஸ்ட் எடுக்கணுமோ எடுங்கம்மா. உடம்பு இப்படி ஏதோ ஒண்ணுன்னா என்ன பண்றது?
அம்மடி இருக்க மாட்டீங்க நீங்க. இந்த வயசுல உங்க மேல இவ்வளவு அன்பா இருக்கிறாரு, இப்படியாப்பட்ட கணவனை போய் திட்டுறீங்க. பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே உங்களுக்கு ப்ரெஷர் பார்த்துடலாம், ஓகேங்களா? ஏன்னா சுகர் எது இருந்தாலும் இருக்கும், வயசு ஆகி போச்சுல்ல.
ஐயோ சுகரா?
இந்த காலத்துல சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து எல்லாத்துக்குமே இருக்கு சார். இருக்கா என்னன்னு தெரியல, ஒருக்க செக் பண்ணிக்கலான்றதுக்காக தான் சொன்னேன்.
சரி சரி பாருங்கம்மா பாருங்க.
என்னண்ணே இன்னைக்கு இம்புட்டு நேரம் நிக்க வச்சுட்டீங்க. இனிமேலாம் நேரம் காலமா அனுப்புங்கண்ணே. பசங்கெல்லாம் வேற சாப்பிடாம கூட உக்காந்துருக்காங்க. நான் போய் சமைச்சு கொடுக்கறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது.
ஏம்மா நான் வேணும்னு பண்ணலம்மா, கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு, எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
சரி சரி, சீக்கிரம் கூலியை கொடுங்க, நாங்கள் கிளம்புறோம்.
அம்மா கூலி நாளைக்கு வாங்கிக்கிறீங்களா?
கூலியை நாளைக்கு வாங்கிக்கிறீங்களா? என்னண்ணே எப்படி சொல்றீங்க?
அம்மா நான் கூலி தரலன்னு சொல்லலாமா? தரேம்மா, கொஞ்சம் அர்ஜென்ட் வேலை, அதனால இப்போ கையில் காசு இல்லை, நாளைக்கு சேர்த்து வாங்கிக்கோங்க.
இப்படின்னு சொல்லியிருந்தா முதல்ல வேலையை முடிச்சுட்டு போயிருப்போம்ல. 1.5 மணி நேரம் உட்கார வச்சுப்புட்டு அதுக்கப்புறம் கூலி இல்லைன்னு சொன்னா எப்படி? சி போங்கண்ணே அங்கிட்டு.
சரிம்மா, ஒரு தடவை பொறுத்துக்கங்கம்மா.
சரி சரி, நீங்கள் மற்றவங்க மாதிரி இல்லை, எப்பயும் கூலியை கரெக்டாக கொடுத்துருவீங்க. இன்னைக்கு ஏதோ கஷ்டம், விடுங்க விடுங்க, பார்த்துக்கலாம்.
நாளைக்கு கூலி தந்துடுறேம்மா. வர வேண்டிய இடத்துல இருந்து இன்ன வரைக்கும் காசு வரலம்மா, வந்திருந்தாலும் உடனே கொண்டு வந்து கொடுத்துருப்பனே. சரி விடுங்க, பார்த்துக்கலாம். நாளைக்கு வந்து வாங்கிக்க போகிறோம். இன்னைக்கு இல்லைன்னா என்ன, நாளைக்கு. யார்கிட்ட வேலை செய்யறோம்? உங்ககிட்ட தானே, பார்த்துக்குறோம். சரி போயிட்டு வாங்க.
சரி வரோங்கண்ணே.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க. எப்பயும் கரெக்டாக கொடுத்துருவேன், இன்னைக்கு கொடுக்க முடியாமல் போச்சு. சரி நாளைக்கு சேர்த்து கொடுத்துக்க வேண்டியதான்.
மா உள்ள வரலாங்களா?
ஆ வாங்க. ஐயோ நீங்களா?
ஏம்மா அப்படி சொல்றீங்க?
ஐயோ இல்லை சார், அன்னைக்கு நீங்கள் அந்த பேச்சில் பேசிட்டு போனீங்க, அதனால தான் நீங்களான்னு கேட்டேன்.
இல்லைம்மா தப்பா எடுத்துக்காதீங்க. அன்னைக்கு நானும் உங்களை ரொம்ப வார்த்தை மீறி பேசிவிட்டேன்.
இல்லை சார், விடுங்க விடுங்க, எல்லாரும் பேசுறது தான், அதனால என்ன. இல்லைம்மா, பிள்ளையால ரொம்ப வேதனைப்பட்டுட்டோம்மா. இப்படியெல்லாம் அவ பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல. சரி விடுங்கம்மா, என்ன பண்ணுறது, இதெல்லாம் நடக்கணும்னு தலையில் எழுதியிருக்கோ என்னவோ.
புள்ள புள்ளன்னு செல்லம் கொடுத்து வளர்த்துட்டோம்மா. அந்த செல்லத்தினால தான் வந்த விளைவு இப்படி ஆகி போச்சு.
பிள்ளைங்களுக்கு செல்லம் கொடுக்கறது தப்பு இல்லை சார். நம்மளோட நிலையை எடுத்து சொல்லி அதுங்களுக்கு செல்லத்தை கொடுக்கணும், சரிங்களா? அதனால் இப்போதைக்கு இப்போ அந்த பொண்ணு இங்கே தான் இருக்கா?
மாமியார் வீட்டில் இருக்காங்கம்மா.
ஓ, சேர்த்துக்கிட்டாங்களா?
ஊரை விட்டு ஒதுக்கி வச்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ அவங்க மாமியார் வீட்டோட போய் இருக்காங்க. நாங்கள் வீட்டுக்குள்ளே சேர்க்கலம்மா. சரி போகட்டும், என்ன பண்ணுறது அப்படின்னு விட்டுட்டோம்.
விட்டுட்டோன்னு இருக்காதீங்க, அவளும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, கொஞ்சம் என்னன்னு பார்த்துக்கோங்க.
ஆ சரிங்கம்மா.
ஓ, சரோஜான்னு நீங்கள் தானா? இப்போ தான் உங்கள் ரிப்போர்ட் பார்த்தேன். ஆ சரிங்கம்மா. ஏன் சார் நிற்கிறீங்க? உட்காருங்க.
இல்லை இருக்கட்டும்மா, இருக்கட்டும்.
உட்காருங்க சார், உட்காருங்க.
என்னன்னு தெரியலம்மா, இன்னைக்கு மயங்கி விழுந்துட்டா. கொஞ்சம் என்னன்னு பார்த்து சொல்லுங்கம்மா.
நான் மயங்கி விழுந்ததும் போதும், நான் பயந்தனோ இல்லையோ, இவர் தாம்மா ரொம்ப பயந்துட்டாரு. நீங்கள் எதுவும் இல்லைன்னு சொன்னா தான் அவர் நிம்மதி அடைவார். அம்மா, உங்களுக்கு சுகர், அதனால தான் அப்படி இருக்கு. நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க, சாப்பிடாம இருக்காதீங்க, சரிங்களா?
ஐயோ சுகரா? என்னம்மா சொல்றீங்க? எங்க இந்த வயசுல இப்படி?
இது பரம்பரை பரம்பரையாக வரும், இல்லைன்னா ஒரு சிலருக்கு சாப்பாடுனால வரும்.
நாங்கள் கடையில எல்லாம் கூட வாங்கி சாப்பிட்டது இல்லைங்க, வீட்லயே தான் சாப்பிட்றோம். அப்படி இருந்தா எப்படிம்மா இதெல்லாம்?
சார் இப்போ உங்களுக்கு ஸ்டார்டிங் தான் சார், நம்ம டேப்லெட்லாம் கொடுக்குறோம். கரெக்டான ஒழுங்கான சாப்பாடு முறை அதெல்லாம் எடுத்துக்கிட்டாலே போதும், இது நல்லாயிடும், சரிங்களா?
உயிருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்லம்மா?
ஐயோ சார், என்ன இந்த அளவுக்கு சொல்கிறீங்க? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நேர நேரத்துக்கு நல்லா சாப்பாடு கொடுங்க, பழங்கள் கொடுங்க, ஜூஸ்லாம் வேண்டாம். அதுக்கப்புறம் நிறைய தண்ணி குடிங்க, சிறுதானியங்கள்லாம் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஆ சரிங்க டாக்டர்.
வேற எதுவும் பிரச்சனை இல்லைல்லங்க? மயங்கி விழுந்தோடனே எனக்கு உயிரே இல்லை பார்த்துக்கங்க.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை சார். எழுதி கொடுக்குற டேப்லெட் மட்டும் ஒழுங்காக நேர நேரத்துக்கு போட்டுக்கோங்க.
ஆ சரிங்க டாக்டர்.
சரிங்கம்மா, அப்போ நாங்கள் போயிட்டு வரோங்க. ஆ சரிங்கம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. என்னதான் கல்யாணம் ஆன புதுசில் சண்டை சச்சரவுன்னு ஆயிரம் வந்தாலும் ஒரு வயசுக்கு மேலே கணவனுக்கு மனைவி தான், மனைவிக்கு கணவன் தான். அதில் இருக்க ஒரு சந்தோஷமே அலாதியானது.